Tamil மற்றும் தெலுங்கு சினிமாவில் தன்னிச்சையான தேர்வுகளாலும் சுயமான நடிப்பாலும் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி வைத்திருப்பவர் சாய் பல்லவி. அண்மையில் ஒரு யூடியூப் நேர்காணலில் பங்கேற்ற பத்திரிகையாளரான நடிகர் பைல்வான் ரங்கநாதன் நடிகை சாய் பல்லவியின் இயல்பு, ஒழுக்கம், வாழ்க்கை தேர்தல்கள் குறித்து நேரடியாகவும் அனுபவ பின்னணியோடு உரையாற்றியுள்ளார். அவர் பேசியது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகின்றது. நடிகைகள் பெரும்பாலும் கிளாமர் காட்சிகளில் திகழ வேண்டும் என்பதற்காக திரையுலகில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஆனால் சாய் பல்லவி இந்த நெறிமுறைகளை தாண்டி தன் பிம்பிள்ஸ், மேக்கப் இல்லாத பசுமை நிறத்துடன் குடும்பத்துக்கேற்ற உரித்தான கதைகளில் மட்டுமே நடித்து வருகின்றார். சாய் பல்லவி ஒரு MBBS பட்டம் பெற்ற டாக்டர். திரையுலகம் என்பது அவரது ஆரம்ப திட்டமல்ல. எனினும் மருத்துவ தொழிலை விட்டுவிட்டு தன் மனசாட்சிக்கேற்ப நடிப்பு என்கின்ற சுயமான தேர்ந்தெடுத்த பயணம்தான் இன்றைய வரை மக்கள் மனதில் உறுதியாக வைத்துள்ளது. மேலும் சாய் பல்லவியின் குடும்பம் மலையக வாழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். மலையக மக்கள் பாரம்பரியம், விழிப்புணர்வு மற்றும் குடும்ப பாசம் ஆகியவை அவரை தனித்து நிலைத்து கொண்டு செல்கின்றது. அவருடைய தங்கையின் கல்யாணத்தில் நடந்த நடன நிகழ்ச்சியில் அவரது எளிமையை நிரூபிக்கும் ஓர் அற்புதமான சாட்சி. சாய் பல்லவியின் நெறிப்பட்ட வாழ்க்கை முறையே அவர் படங்களை தேர்வு செய்யும் பாணியிலும் தெரிகின்றது. பணம், பிரம்மாண்டம், ஜோடி ஹீரோக்கள் இவற்றை விட அவருக்கு கதை முக்கியம். 20 கோடி சம்பளம் கூட கதை பிடிக்கலை என்றால் அவர் நடிக்கவே மாட்டார். சமீபத்தில் வெளியான அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு சமமாக செய்வது போல சாய் பல்லவியின் கிளைமேக்ஸ் சீன் ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டுவிட்டது. அந்த கடைசி ஷோட்டில் அவர் முகத்தோற்றத்தால் நம்மையே அழ வைத்திருப்பார் என்று நெகிழ்ச்சியாக கூறியிருக்கின்றார். இப்ப சில நடிகைகள் புகழுக்கும் பணத்துக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கின்றார்கள். ஆனால் சாய் பல்லவி மட்டும் அந்த வழிக்கே போகவில்லை. என்னமோ நானும் விமர்சிக்கின்றவன் தான், ஆனால் வெளியில் ரசிகர்கள் என்னை திட்டிவிட்டது கிடையாது. டாக்ஸியில கூட மக்கள் என்னோடு புகைப்படம் எடுக்கின்றார்கள் என்றார். சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் வரும்போது அவர் ஆனால் உண்மை பேச்சுக்காக அவர் இடையூறு இல்லாமல் பேசுகின்றார். உண்மை பேசுபவனுக்கு கட்வரலாம், ஆனால் கடவுள் எப்போதும் அவனை தூக்குவார் என்று அவர் கூறியுள்ளார். சாய் பல்லவி போன்றவர்கள் சினிமாவில் மிக கடினமாக இருக்கக்கூடிய வழியில் பொதுவுடைமை சிந்தனையுடன் அழகியல் அடிப்படையில் யாருடன் ஒப்பீடு செய்ய முடியாத ஒரு பாதையை மேற்கொண்டிருப்பது சிறந்தது. நல்லவர்கள் எப்போதும் நீண்ட நேரம் தங்கியிருக்க மாட்டார்கள், ஆனால் அவர்கள் இருக்கும் நேரம் போதுமானதாக தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு செல்லும் என்று பைல்வான் ரங்கநாதன் கூறியிருக்கின்றார்.